Hi friends, welcome to MindTalk. தங்க நகை சீட்டு அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம், பலரும் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு தங்க விலை ஏறி ஏறி உச்சாணி கொம்பில் நிற்கிது, இன்னும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இந்த நிலைமையில் நாங்கள்லாம் தங்கம் வாங்க முடியுமாங்க சார் அப்படின்னு கேட்குற உங்களிடம் நான் கேட்குற ஒரே கேள்வி, தங்கம் இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நாம் நகை போட வேண்டாமா? சொந்த பந்தங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செய்ய வேண்டாமா? அதற்கு தங்கம் வேணாமா? வேணும்ல. அப்போ தங்கத்தை எப்படி நாம் வாங்கிறது, எப்படி சேமிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேவிங்ஸில் மிக முக்கியமான ஒரு சேவிங்காக தங்க சீட்டுகளை நாம் கன்சிடர் பண்ணணும் நண்பர்களே. தங்க நகை சீட்டு அப்படின்னு சொன்னாலே அது எங்களுக்கு என்னன்னே தெரியலைங்க சார், இவங்க தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, பியூரிட்டி இருக்குமா, எல்லா கேள்விகளும் வரும். அதற்கு சுருக்கமாகவே நான் பதில் சொல்லிடுறேன். தங்க நகை சீட்டு அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக நம்ம நகை எங்கே வாங்குறீங்களோ அந்த கடையிலேயே அநேகமாக தங்க நகை சீட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து தங்க நகை சேமிப்பு திட்டம்னு கூட சொல்லுவாங்க. அந்த சேமிப்பு திட்டத்தில் போய் நம்ம சேரணும். அதுக்கு வந்து நமக்கு மினிமம் இவ்வளோ, மேக்சிமம் இவ்வளோன்னா கணக்கு கிடையாது நண்பர்களே. பொதுவாக 500 ரூபா 1000 ரூபாயிலிருந்து கூட தங்க சேமிப்பு திட்டம் தொடங்குது. அது எவ்வளோ வேணால் மேக்சிமம் போட்டுக்கலாம். நாம் எவ்வளோ சேமிக்கிறது ஐடியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வருமானம் ஆவரேஜாக நம்முடைய மாதம் எவ்வளோ வருது. மாதம் நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிக்கிறீங்களா, அல்லது மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிறீங்களா, அல்லது அதுக்கு மேலே சம்பாதிக்கிறீங்களா, எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதில் குறைந்தது ஒரு 5% நீங்கள் தங்க சீட்டுக்காக போட்டு வைங்க. உதாரணத்துக்கு நாம் 10,000 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா அதில் 5% அப்படின்னா 500 ரூபா. மாதம் 500 ரூபாய்க்கு ஒரு சீட்டை போடுங்க. அந்த தங்க நகைக்கடை உங்களுக்கு பரிச்சயமான கடையாக இருக்கணும் அப்படிங்கிறதா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நாம் ரெகுலராக வாங்கக்கூடிய ஒரு நகைக்கடை, நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான அந்த நகைக்கடைக்கு போய் இந்த மாதிரி நகைச்சீட்டு இருக்குதான்னு கேட்டு நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ சேருங்க. அப்படி நீங்கள் சேரும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ரெண்டு விஷயம் இருக்குது நண்பர்களே. தங்க சீட்டு அப்படின்னா அதை இரண்டு விதமாக இந்த நகைக்கடைகள் வரவு வைப்பாங்க. ஒன்று வந்து பணமாகவே வரவு வைப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம மாதம் 1000 ரூபா கட்டுறோம்னு வைங்களேன். அப்போது இந்த சீட்டு வந்து பொதுவாக 11 மாதம் தான். 11 மாதத்தோட இந்த தங்க சீட்டை முடிச்சுக்கிறாங்க. அதற்கான கவர்மெண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ 11 மாதம் நம்ம கட்ட போகிறோம். மாதம் 1000 ரூபா கட்டினோம்னா 11 மாதத்தில் 11,000 ரூபா கட்டுவோம். அந்த 11,000 ரூபாய்க்கு கேஷாக வரவு வச்சாங்க அப்படின்னாக்க அந்த சீட்டு முடியிற சமயத்தில் உங்ககிட்ட 11,000 ரூபா இருக்கும். அதுக்கு வந்து இந்த நகைக்கடைக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு போனஸ் கொடுப்பாரு. இப்போ நீங்கள் மாதம் 1000 ரூபா கட்டுறீங்கன்னா அவர் வந்து போனஸாக நான் 1000 ரூபா தரேன், 1500 ரூபா தரேன். இது வந்து கடையை பொறுத்து அவங்களுடைய ஸ்கீமை பொறுத்து மாறும் நண்பர்களே.
அதை வந்து நீங்கள் வரவு வச்சிங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் கட்டுகிற 1000 ரூபா 11,000 ஆகும். கூட அவங்க ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்கன்னா 12,000 ரூபா. அப்போ 11 மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா 11வது மாதம் முடிந்து சரியாக ஒரு மாதத்துக்கு பிறகு, அப்போ 12 மாதம் கழித்து நீங்கள் போய் உங்கள் கணக்கில் எவ்வளோ இருக்குது? 12,000 ரூபா. 12,000 ரூபாய்க்கு அன்றைய விலை என்ன தங்கம், அந்த 12,000 ரூபாய்க்கு வர்த்துள்ள தங்கத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். எத்தனை கிராம் வருதோ அத்தனை வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது முதல் மெத்தடு. இரண்டாவது மெத்தடு என்ன வச்சிருப்பாங்க நகைக்கடைக்காரங்க அப்படின்னாக்க, தங்கத்தை நாம தங்கமாகவே வரவு வைக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் 1000 ரூபாய் இந்த மாதம் வரவு வைக்கிறீங்கன்னா இன்றைக்கு நம்ம ஆபரண தங்கத்துடைய விலை என்ன அப்படின்னா 11,500 ரூபா. இன்னைக்கு வந்து நமக்கு 1000 ரூபா கட்டணும்னா 1000 ரூபாய்க்கு நீங்கள் எத்தனை கிராம் தங்கம் நீங்கள் எடுக்க முடியும்? 0.1 கிராம் தங்கமாட்டை நீங்கள் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் 11,500 ரூபா கட்டியிருந்தீங்கன்னா உங்கள் புக்கில் இன்னைக்கு 1 கிராம் அப்படின்னு வரவு வைப்பாங்க நண்பர்களே. ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கணக்குக்கும் ஈஸியாக இருக்கும்னு நான் 11,500 ரூபாய்ன்னு கணக்கு வச்சுக்கிறேன். நம்ம கட்டுற பணம் மாதம் 11,500 ரூபாய்ன்னு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு 1 கிராம் அவங்க வர வைப்பாங்க. இல்லை நமக்கு வந்து 0.1 கிராம் வர வைப்பாங்க. அடுத்த மாதம் நீங்கள் மறுபடியும் போய் பணம் கட்டுறீங்க, 1000 ரூபா கட்டுறீங்க அல்லது 11,500 ரூபா கட்டுறீங்கன்னு அடுத்த மாதம் தங்கத்தோட விலை 12,000 ரூபாய் ஆயிடுது அல்லது 12,500 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ அடுத்த மாதமும் அவங்க கிராமில் வரவு வைப்பாங்க. இந்த மாதம் 1 கிராம் வர வச்சாங்களே, அடுத்த மாதம் 11,500 ரூபா கட்டுற உங்களுக்கு 1 கிராம் கிடைக்குமா? கிடைக்காது. 0.9 கிராம் கிடைக்கும், 0.95 கிராம் கிடைக்கும். ஸோ 0.95 அந்த மாதிரி ஆட் ஆகும். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதம் நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு எத்தனை கிராம் தங்கம் கிடைக்குமோ அத்தனை கிராம் அதை வந்து கிராமாக உங்கள் புக்கில் வரவு வைப்பாங்க. அப்படி நீங்கள் 11 மாதம் வரவு வைப்பீங்க இல்லையா, அதற்கு பிறகு அதையெல்லாம் கூட்டி உங்களுக்கு வந்து கடைசியாக எத்தனை கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு 1 கிராம் மொதல் மாதம் வந்தது, அதுக்கப்புறம் 0.95 கிராம் வந்தது, அப்புறம் இப்படியே குறையுது ஏறுதுன்னு வைங்களேன். ஆவரேஜாக உங்களுக்கு 1 கிராம் வருது அப்படின்னாக்க கடைசியாக உங்களுக்கு ஒரு வருடம் முடியும் போது 11 கிராம் கையில் இருக்கும். ஆவரேஜாக அந்தந்த மாதம் நீங்கள் கட்டுற அன்னைக்கு தங்கத்துடைய விலை என்ன அப்படின்னு பார்த்து அன்றைக்கு நீங்கள் கட்டுற பணத்துக்கு எத்தனை கிராம் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை வரவு வைப்பாங்க. அதையெல்லாம் ஆட் பண்ணுவோம். இப்போ இரண்டாவது மெத்தடில் நம்ம தங்கமாக வரவு வைக்கும்போது நமக்கு லாபம் கூட வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த செகண்ட் ஸ்கீமில் போனஸ், இந்த நகைக்கடைக்காரர் நமக்கு போனஸ் கொடுத்தாரு இல்லையா ஃபர்ஸ்ட் ஸ்கீமில், அந்த போனஸ் இரண்டாவது ஸ்கீமில் கொடுக்க மாட்டாங்க. மாறாக அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு பல கடைகளில் இந்த சேதாரம் இருக்குது இல்லையா, அந்த சேதாரத்தில் இத்தனை பர்சன்டேஜை நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது சேதாரம் முழுக்கவுமே நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த 11 மாதம் முடிந்த பிறகு உங்ககிட்ட 11 கிராம் இருக்குதுன்னு வைங்களேன். அப்போ 11 கிராமுக்கு போய் நீங்கள் ஒரு செயின் எடுக்கிறீங்கன்னா அதில் செயினில் என்ன போட்டிருப்பாங்க? சேதாரம் 20% அப்படின்னு போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். உங்கள் நகைக்கடைக்காரரு நீங்கள் சீட்டில் சேரும்போதே என்ன சொல்லியிருப்பாரு, இந்த ஸ்கீமில் நாங்கள் சேதாரம் முழுவதையும் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் அந்த செயின் எடுக்கும்போது சேதாரம் கழிப்பாங்க இல்லையா, அந்த சேதாரம் கழியாது. அந்த ஸ்பாட்லேயே உங்களுக்கு 20% லாபம் கிடைச்சிரும். அதே சமயத்தில் உங்கள் நகைக்கடை எல்லா கடையிலையும் முழு சேதாரத்தை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க நண்பர்களே. ஒரு சில கடைகளில் 16% தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, ஒரு சில கடைகளில் 14% தள்ளுபடி பண்ணுறேம்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் மாதம் மாதம் கட்டின பணத்துக்கான தங்கத்தை வரவு வச்சதில் உங்களுக்கு 11 கிராம் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற செயினில் 20% உங்களுக்கு சேதாரத்தை கழிப்பாங்க இல்லையா. ஆனால் இவர் வந்து 16% நாங்கள் வெய்வர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார்னா, இதில் 16% அவங்க வெய்வர் பண்ணிட்டு மீதி 4% இருக்குது இல்லையா, அந்த 4% மட்டும்தான் உங்களுக்கு சேதாரம்னு பிடிப்பாங்க. அப்போது அங்கேயே ஆன் the ஸ்பாட்லேயே நமக்கு 14%, 16%, 20% நமக்கு அங்கேயே லாபம் வந்துடுது நண்பர்களே. இந்த தங்கச்சீட்டை நீங்கள் நகையாக வரவு வச்சிங்கன்னா. அதே சமயத்தில் நீங்கள் பணமாக வரவு வச்சிங்க அப்படின்னா என்ன டிராபேக் அப்படின்னாக்க, இன்னைக்கு நீங்கள் தங்க விலை நான் சொன்ன மாதிரி 11,500 ரூபா இருக்குது. நாம் இன்னைக்கு 11,500 ரூபா கட்டுறோம். இந்த வருஷம் முடியும் போது 1 லட்ச ரூபா கட்டியிருக்கிறீங்கன்னு வைங்க, அல்லது 1000 ரூபாயா போட்டிருந்தீங்கன்னா 11,000 ரூபா கட்டியிருப்பீங்க. அன்னைக்கு தங்க விலை என்ன? ஒரு வருஷம் கழிச்சு தங்க விலை இவ்வளோ தூரம் ஏறி இருந்தது, தங்க விலை வந்து ஒரு கிராமுக்கு 14,000 ரூபாய் ஆயிடுச்சு, 13,000 ரூபாய் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு என்ன தங்க விலையோ அதுக்கு தான் நீங்கள் வந்து பணம் வச்சிருக்கிறீங்க, அந்த அமௌண்ட்டுக்கு தான் நீங்கள் எடுக்க முடியும். இந்த செகண்ட் ஸ்கீமில் தங்கமாக வர வச்சதுனால அந்த கிராம் உங்கள்கிட்டயே இருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ தங்கம் ஏறினாலும் இந்த கிராம் உங்கள் கணக்குலேயே இருக்கும். ஆனால் முதல் ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு பணமாக வரவு வச்சிங்கன்னா கடைக்காரர் கொடுக்கிற அந்த 1000 ரூபாயோ 4000 ரூபாயோ உங்களுக்கு வந்து லாபமாக தெரிஞ்சாலும் நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு லாங் டேர்மில் தான் கொடுக்கும் நண்பர்களே. அந்த முதல் ஸ்கீம் இருக்கு இல்லையா, பணமாக வரவு வைக்கிறதுக்கு சில கடைகளில் சேதாரம் கொடுப்பாங்க, இல்லைம்பாங்க, அது சேதாரம் பர்சன்டேஜ் இருக்கும். அதையும் வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ள வேணும். சார், அப்போது ரெண்டு ஸ்கீமில் எது வந்து பெஸ்ட் ஸ்கீம்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன வீடியோவிலிருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும், இரண்டாவது ஸ்கீம் நீங்கள் தங்க நகை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தங்கமாக வரவு வைக்கிறதா நமக்கு லாபம். நீங்கள் பணமாக வரவு வச்சிங்கன்னா அது கடைக்காரருக்கு தான் லாபம் அப்படிங்கிறத சுருக்கமாக நாம் புரிஞ்சுக்கணும். இதனால தான் நிறைய கடைகளில் இப்பொழுது வந்து தங்கமாக வரவு வைக்கிறதே அவங்க விடுறதில்ல. நீங்கள் சீட்டு சேருங்க சீட்டு சேருங்கம்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து தெளிவாக கேட்கணும், தங்கமாக வரவு வைப்பீங்களான்னு. இன்றைக்கு நிறைய கடைகளில் தங்கமாக வரவு வைக்கிறதே இல்லை நண்பர்களே, பணமாக தான் வரவு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதற்கு அவங்க விளக்கமெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி கூட்டினீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்பாங்க. ஆனால் ரெண்டுமே ஒன்று கிடையாது நண்பர்களே. அதை வந்து தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். தங்கச்சீட்டு கண்டிப்பாக நமக்கு தேவை, நம் குடும்பத்துக்கு தேவை. தங்கச்சீட்டில் தங்கமாக வரவு வைக்கிறது மட்டும்தான் நமக்கு லாபம் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். Thank you guys. See you tomorrow with another interesting topic.